ரொம்ப நாள் ஆச்சு. நேற்று வீடியோ போட்டோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய வீடியோஸ் நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன், நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இது உங்கள் வண்ணத்திரை. இதேமாரி நான் தொடர்ந்து நிறைய ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன், இதை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்கள். ஷார்ட்ஸ் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இப்போ நிறைய பக்தி வீடியோஸ் நிறைய வீடியோஸ் போட்டுருக்கேன். ஷார்ட்ஸ் எல்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு. இதே மாதிரி தெரிக்க வர்ற மாதிரி நிறைய பாருங்கள், அப்போ தான் நல்லா வியூஸ் போகும். எல்லாம் ட்ரெஸ் எடுத்தாச்சா தீபாவளிக்கு? ஹாய் ஹாப்பி தீபாவளி எல்லாத்துக்கும். Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali. இந்தாட்டி எல்லாருமே பட்டாசு வெடிச்சு சந்தோஷமாக கொண்டாடுங்க. யாரும் வந்து பட்டாசு வெடிக்க டக்குன்னு பட்டாசு வச்சுட்டு அங்கேயே நின்றாதீங்க, டப்புன்னு அது உங்கள் மேலே வெடிச்சிடும். நீங்கள் வந்து கவனமாக விடுங்க, எல்லாமே வந்து சூதானமாக இருங்க. இதே மாதிரி தான் நான் சொல்லுவேன் வருஷம் வருஷமாக. ஏன்னா வந்து தீபாவளிக்கு வந்து முதல் வாட்டி நான் தான். Hi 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 hi. வாங்கிட்டு வந்தவா. ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அம்னேஸ்வரன் பேசுகிறேன். இது வரைக்கும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் வந்து பெருசாக எதுவுமே ரீச் ஆனதில்லை. எனக்கு ஃபஸ்ட் டைம் இந்த ஷார்ட்ஸ் நான் போட்டு ரீச் ஆனதுக்கு காரணம், நிறைய நான் எடிட் பண்ணுறேன், ஓனாக வாய்ஸ் கொடுத்து பண்ணுறேன், இருந்தால் நிறைய ரீச் ஆகுது. இதே மாதிரி தொடர்ந்து ரீச் ஆகணும்னா நீங்கள் எங்களை Subscribe பண்ணிக்கிட்டே Subscribe பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக ரீச் ஆகிடுவோம். இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வியூஸ் எகுறும். ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நானும் வரல, நல்லது தானே. ஹாய் மக்களே, எல்லாம் இப்போ என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வந்து சாப்பிட்டாச்சா? வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த லைவ் பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு பாருங்கள். நேற்று நான் வந்து நிறைய வீடியோ போட்டிருப்பேன், ஷார்ட்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு செகண்டில் ஃபுல் வியூஸ் நிறைய வந்துருச்சு மக்களே. அதாவது ஒரே ஒரு சாமி வீடியோ போட்டு அதுக்கான கருத்து மட்டும் தான் போட்டேன். என்ன கருத்து பார்த்தீங்கன்னா, சும்மா வந்து ஒரு என்ன சொல்கிறது, வாழ்க்கை தத்துவம்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி வாழ்க்கை தத்துவம் அந்த டைலாக் எடுத்து சும்மா அந்த ஒரு சாமி ஃபோட்டோ வச்சு பண்ணேன். அது நல்லா ஹிட் ஆயிடுச்சு மக்களே. ஒரு போட்டு 2 செகண்ட் கூட ஆகலை, அடடடடடடடடன்னு வேகமாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட 2000 3000லாம் போயிடுச்சு. அந்த 10 நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா 1000 தாண்டிடுச்சு மக்களே. 10 நிமிஷம் தான் 1000 மேலே போயிடுச்சு. இதே மாதிரி நான் தொடர்ந்து நிறைய போட்டு தான் நிறைய வியூஸ் வரும் போல இருக்கு. நல்லா போகுது. பழைய சேனல் கம்பேர் பண்ணும்போது இந்த சேனல் சூப்பர். பழைய சேனல் பார்த்தீங்கன்னா பெருசாக வியூஸ் போனாட்டியும் நீங்கள் வந்து அதுக்கான சப்ஸ்கிரைப் வந்துட்டு இருந்துச்சு. எப்படின்னா பழைய சேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா வியூஸ் போகும், சப்ஸ்கிரைப் ஈக்குவலாக வரும். ஒரு வீடியோ போட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஈக்குவலாக சப்ஸ்கிரைப் வரும். ஆனால் லைக் கம்மியாகும். ஆனால் இதில் அப்படியே ஆப்போசிட் மக்களே, வியூஸ் போகுது, லைக் வருது, ஆனால் சப்ஸ்கிரைப் கம்மியாகும் மக்களே. ஆனால் அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்க நல்லாயிருக்கும். ஏன்னா நான் நிறைய வந்து மோட்டிவேஷன் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். மோட்டிவேஷனாக அந்த மாதிரி உங்களுக்கு யூஸ் பண்ணாத மாதிரி நிறைய போட்டிருக்கேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க, ஆனால் சூப்பர்ண்ணா இதேமாதிரி போடுங்க நல்லா இருக்குது, அதேமாதிரி மோட்டிவேஷனாக இருக்குது, இந்த ரொம்ப கருத்து நல்லா இருக்குல்ல நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. இதேமாதிரி உங்களுக்கு மோட்டிவேஷன் ஏற்றுற மாதிரி நல்லா வந்து நான் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து வீடியோஸை கலெக்ட் பண்ணி எடிட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி லிப்ஸிங் வந்து பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். நான் சொந்தமாக லிப்ஸிங் பண்ணி கூட நிறைய போடுறேன். நீ அப்படி இல்லைன்னா நானே வந்து எடிட் பண்ணி அதில் டைலாக் மட்டும் லைட்டாக ஆட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அதாவது அந்த யூடியூப் லைப்ரரியில் நிறைய டைலாக் இருக்குது. இந்த வாழ்க்கை தத்துவம் இந்த மாதிரி வந்து நிறைய இது இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணால் நீங்கள் ஜெயிக்க முடியும், என்ன என்ன தப்பு பண்ணக்கூடாது, என்ன நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கலந்து நான் அப்படி போட்டுட்ருக்கேன். நீங்கள் நிறைய பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சாமி ஃபோட்டோ வச்சு அதுக்கான கருத்து, நீங்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும், யாருக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், யாருக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய இது போட்டு நான் ஒரு நிமிஷத்துக்கு அதை போட்டிருக்கேன். நீங்களும் நிறைய பார்த்துருக்கீங்க. அதனால வந்து நிறைய வியூஸ் போயிருக்கு. அதனால நிறைய வியூஸ் போகுது. அதே மாதிரி உங்களுக்கும் வந்து அது கரெக்டான ஒரு தகவல் உங்களுக்கு போய் சேருது. நான் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு கரெக்டான தகவலை கரெக்டாக சேர்த்துறது ரொம்ப நன்றி. இதே மாதிரி பார்க்குறவங்க ஒரு நிமிஷம் லைக் பண்ணிட்டு போகணுங்க. நான் நல்லா வந்து சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நான் உங்களுக்கு மோட்டிவேஷனாக இல்லை நான் சொல்லும் போது நீங்கள் எனக்கு மோட்டிவேஷனாக ஒரு லைக் பண்ணிங்கன்னா ரொம்ப நன்றி. நல்லதான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து உங்களுக்கு நான் மோட்டிவேஷனாக என்னென்ன வீடியோ வந்து என்னென்ன போடணும், ஒரு விஷயம் நீங்கள் ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகலை சோர்ந்து போய் உக்காந்துருப்பீங்க. அப்போ யூடியூப் எடுத்து பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ நான் அந்த மாதிரி உங்களுக்கு மோட்டிவேஷன் போடுற மாதிரி மோட்டிவேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டு நீங்கள் அதை பார்த்து லைக் பண்ணுறீங்கல்ல, அதே மாதிரி இது கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து உங்களுக்கான தேவையாக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு எப்படி வாழ்க்கையில் சாதிக்கலான்னு பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தா அதுக்கு நீங்கள் பார்த்து லைக் பண்ணுறீங்க. அதே மாதிரி ஒரு லைக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் திருப்பி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. கம்பல்சரி ஒரு லைக்கு, அட்லீஸ்ட் ஒரு Subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் வந்து நான் போடுற உங்களுக்கான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ரீச் ஆகும். ஏன்னா வந்து நான் போடுறது எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இப்போ 128 வீடியோ போட்டிருக்கேன். அதில் 8 ஃபுல் வீடியோ, மீதி எல்லாமே ஷார்ட்ஸ் தான். அந்த எல்லா ஷார்ட்ஸுமே உங்களுக்கான தேவையான எல்லா விஷயமுமே அதில் அடங்கி இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, லவ்வு, எல்லா என்டர்டெயின்மெண்ட்டு எல்லாம் கலந்ததான் வண்ணத்திரை. இது எல்லாம் கலந்ததான் வண்ணத்திரை. அதனால தான் ஆல்ரவுண்ட் சேனல் தான் இது. நீங்கள் இந்த ஆல்ரவுண்ட் சேனலில் உங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸ் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எதோ சாங் டவுன்லோட் பண்ணால் கூட நான் எல்லாமே இதில் வந்து டவுன்லோட் பண்ணி தான் எல்லாம் பண்ணிக்க. காப்பிரைட்டு, நோ காப்பிரைட் சாங் தான் நான் எடுத்து பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா நீங்களே அதை டவுன்லோட் பண்ணி போட்டு பாருங்கள். எல்லாம் நோ காப்பிரைட் தான். என் சேனலில் போட்டிருக்க எல்லா வீடியோவுமே நோ காப்பிரைட் தான். நீங்கள் அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா வந்து நானே அப்படி தான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ அவன்கிட்ட விசி சொல்ல மாட்டேன் மக்களே, இதுக்கு முன்னாடி எனக்கு காப்பிரைட் ஆச்சு இந்த சேனலில் கிளைம் முடிஞ்சு. எப்படின்னா நான் அடுத்தவங்க வீடியோ வந்து வெறும் யூடியூப் லைப்ரரியில் எடுக்காமல் நான் தப்பு பண்ணிட்டேன். க்ரௌண்ட்லேருந்து எடுத்துட்டேன். க்ரோம்லேருந்து எனக்கு வேண்டிய சாங்னு வந்து நான் ஃபுல் சாங் டவுன்லோட் பண்ணிட்டேன், 4 நிமிஷம் சாங்கு. அதை நான் டவுன்லோட் பண்ணி போடும்போது எனக்கு தெரியல ஒரு காப்பிரைட் வரும், காப்பிரைட் வந்துச்சுன்னா சேனல் பிளாங்க் ஆயிரும்னு சொல்லிட்டு அதை தெரியாமல் நான் பண்ணிட்டேன். அதை அப்படியே எடுத்து போட்டேன். சரி ஒன்றாகாதுன்னு போட்டால் அது காப்பிரைட் ஆயிடுச்சு. அப்போ அதுக்கப்புறம் நான் வந்து அதை என்ன காப்பிரைட்டுன்னு செக் பண்ணும்போது கிளைம் வந்துருச்சு. சரி இப்போது கிளைம்னா ஓகே, ஏன்னா வந்து கிளைம்னா போட்டவங்களுக்கு தான் அது காப்பிரைட், நம்மளுக்கு காப்பிரைட் ஆகாது. அதே மாதிரி அதோட கிளைம்னா ஒன்றும் இல்லை மக்களே, இந்த நம்ம போகிற வீடியோ அந்த வீடியோக்கான மணி நம்மளுக்கு வராது. கிளைம்னா அந்த வீடியோக்கான மணி நம்மளுக்கு வராது. ஏன்னா எப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அதான் உண்மை. ஏன்னா அந்த வீடியோக்கான ஆட் வரும் மக்களே, அந்த ஆடோட காசு வந்து ஏற்கனவே ஒருத்தவங்க அந்த சாங்குக்கான உரிமையாளர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு போயிடும். ஏன்னா அதுதான் உண்மை. ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து சேனலில் பிரேக் ஆகும். எப்படின்னா 3 ஸ்ட்ரைக் வந்து உங்களுக்கு செயின் பிரேக் ஆகும் சேனலு. அதனால வந்து நீங்கள் வந்து ஒரு ஷார்ட்ஸோ வீடியோ நீங்களே ஒரு யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறீங்கன்னா காப்பிரைட் விழுந்துருச்சு, இது சும்மா ஏதோ போட்டிருக்காங்கப்பா, வெறும் காப்பிரைட் கிளைம்னு நினச்சி விட்டுறாதீங்க. அதை செக் பண்ணுங்கள். செக் பண்ணாதான் எல்லாம் கிடைக்கும். வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கும் போதும் யோசிச்சு நிதானமாக அதுக்கான ஸ்டெப் எடுத்து வைங்க. ஒரு நாங்கள் வந்து அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிற மக்களே, காலேஜில் தயவு செய்து அரியர் வைக்கவே வைக்காதீங்க. உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து ரொம்ப பாதிக்கும். ஏன்னா நான் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 அரியர் இருக்குது மக்களே. நான் வந்து 8 அரியர் வச்சுருக்கேன். இப்போ கரண்ட்டில் ஒரு 4 பேப்பர் இருக்குது, அது படிக்கணும். அது படித்தேன், அது வந்து கிட்டத்தட்ட 11 பேப்பர் வருது. அதை நான் படித்து எழுதிட்டு இருக்கேன். கடைசி வருஷம் வேறு ரொம்ப வந்து டஃப்பாக இருக்கும் மக்களே. ஏன்னா வந்து அந்த வச்ச 8 அரியர் கிளியர் பண்ணும், அதோட இந்த ப்ளஸ் 4 சப்ஜெக்ட் படிக்கணும், மொத்தம் 12 பேப்பர் படிக்கணும். இந்த 12 பேப்பர் படிக்கிறதுக்கே நாக்கு தள்ளிடுது மக்களே. இதே மாதிரி நீங்கள் அரியரை வச்சு ஃபைனல் இயரில் கஷ்டப்படுறதுக்கு அழகாக அந்த ஃபைனல் இயரில் தேர்ட் இயர் ஃபைனல் வச்சு தேர்ட் இயரில் ஃபைனல் செமஸ்டர்லேயே ஒரு 8 இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 4 பேப்பர் கிளியர் பண்ணிடுங்க, மீதி 4 இருக்கும். அதை ஃபைனல் இயரில் ஃபஸ்ட்டு இன்னொரு வருஷம் ஃபஸ்ட் வருஷம் மட்டும் அதில் கிளியர் பண்ணிடுங்க. அதை காலேஜ் முடிச்சுட்டு போகும்போது நீங்கள் அரியர்ஸ் இல்லாமல் போனால் தான் உங்களுக்கு ஒரு கம்பெனி செலக்ட் ஆக முடியும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட் இயர்ஸ்லேயே வாய்ப்பு கிடைக்கிது, கம்பெனியில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. சில கம்பெனி வந்து அரியர்ஸ் கேட்கறது இல்லை. பெரிய பெரிய கம்பெனிக்கு போனீங்கன்னா அரியர்ஸ் பற்றி கேட்பாங்க. அதனால் வந்து அப்போ மோஸ்ட்லி நீங்கள் அரியர் வைக்காதீங்க. அப்படியே வச்சிருந்தாலும் அதிகமாக இருக்குனாலும் நீங்கள் கம்பெனியில் சேரும் போது ஒரு அரியர் 2 அரியர்னு சொல்லிடுங்க. சப்போஸ் வாய் தவறி 8 அரியர் 10 அரியர்லாம் சொல்லிடாதீங்க, ஏன்னா கம்பெனியில் வேலை கொடுக்க மாட்டானுங்க. அதனால் தயவு செய்து நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்கன்னா அரியர் வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா வச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு கிளியர் பண்ண முடியாது. அதே சமயம் வேலை வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை வந்து சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நானே வந்து இப்போ ஃபைனல் இயர் படிக்கிறேன். எனக்கே ஒரு 5-6 அரியர் இருக்குது, அது 8 அரியர் இருக்குது, சொல்ல மாட்டேன், 8 அரியர் இருக்குது. அந்த 8 அரியர் நான் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப இதாகுது. ஏன்னா இப்போ வந்து இதோட 7வது செமஸ்டரோட உங்களுக்கு தெரியும், 7வது செமஸ்டரோட ஃபைனல் 8வது செமஸ்டர் அப்படின்னா ப்ராஜெக்டாக இருக்கும். ஆனால் வந்து அதை இந்த செம்லேயே கிளியர் பண்ணால் மட்டும்தான் உங்களால் மேலே வர முடியும். இந்த மாதிரி இருக்க உங்களுக்கு நீங்கள் ஃபைனல் படிக்கிறீங்கன்னா அரியர் கண்டிப்பாக வைக்காதீங்க. அது என்னை மாதிரி அரியர் வச்சிடாதீங்க. ஏன்னா வச்சிங்கன்னா கிளியர் பண்ண முடியாது. நான் 8 அரியர் வச்சுருக்கேன் மக்களே. அது ப்ளஸ் இப்போ 4 சப்ஜெக்ட் படிக்கணும், மொத்தம் 11 பேப்பர் படிக்கணும். எனக்கே நாக்கு தள்ளுது. நீங்கள் 18 அரியர் 20 இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோதான். எங்கள் காலேஜ் ஒருத்தர் இருந்தா மக்களே, கிட்டத்தட்ட 28 அரியர் மக்களே அப்படியே வச்சுருந்தாரு. இப்போ ஃபைனலி முடிச்சும் கூட அந்த அரியரை கிளியர் பண்ணல, இப்பயும் எழுதிட்டு தான் இருக்காரு. அது மாதிரி உங்களுக்கு நிலைமை வரக்கூடாதுன்னா இப்போவே படிக்க ஆரம்பிச்சிருங்க. படித்தா மட்டும்தான் உங்களால் கிளியர் பண்ண முடியும். உருப்படியான வீடியோஸ் பாருங்கள், நல்லா படிங்க. அப்போனா தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். வெட்டியாக வீடியோஸ் பார்க்காம உட்காந்து படிங்க. அப்படியே இந்த யூஸ்ஃபுல்லான கருத்தெல்லாம் சொல்லும் போது ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தடுத்த மோட்டிவேஷன் உங்களுக்கு சொல்ல முடியும். ப்ளீஸ் மங்களே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் நான் வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி மக்களே வந்து நீங்கள் வந்து அப்புறம் முக்கியமான விஷயம் ஒரு கருத்து சொல்ல மாட்டேன். நீங்கள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே உங்களுக்கு வந்து அந்த உடம்பு அதிகமாக இருக்குன்னா காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே எழுந்திரிச்சு வாயை மட்டும் கொப்பளிச்சு ஒரு தண்ணி குடிங்க மக்களே. நீங்கள் வந்து உடம்பு அதிகமாக இருக்குது, உங்களுக்கு உடம்பு குறைக்கணும்னா ஒரு ஈஸியான வழி மக்களே. எக்ஸசைஸ் பண்ண தேவையில்லை, ஜாகிங் போக தேவையில்லை, ஒரே வழி தான் மக்களே. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோடனே வெறும் வயிறாக இருக்கும், நீங்கள் வாய் மட்டும் கொப்பளிச்சு சுடுதண்ணி குடிங்க மக்களே, கண்டிப்பாக சரியாயிரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம் போகிற குழாய்க்கு பாத்ரூம் வந்து அதை சேகரிச்சுட்டு இருக்கோம். அப்போது இங்கே வந்து அதில் அதிகமாக வந்து அங்கங்கே ஓட்டிகிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் தண்ணி குடிக்கும்போது அதெல்லாமே கிளியர் ஆகிடும். ஏன்னா அதை ஒட்டுறதை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொழுப்பாக மாறும். ஏன்னா வந்து அங்கங்கே இருக்கும் பார்த்தீங்களா, அது அப்படியே உங்களுக்கு கொழுப்பாக மாறிடும். அங்கங்கே கொழுப்பாக மாறிடும். அந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு நீங்கள் வந்து தண்ணி குடிக்கும்போது அன்றைக்கி பாத்ரூம் சீராக போகும். அந்த அந்த ஓட்டிகிட்டு இருக்க அழுக்கும் சேர்த்து அதோட சேர்த்து போயிடும். அப்படி போகும்போது உங்களுக்கு வந்து உடம்பு சீக்கிரமாக குறைஞ்சிரும். அதேமாதிரி வாரத்தில் ஒரு நாள் ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி மட்டும் குடிங்க, உங்களுக்கு கொழுப்பு ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும். நீங்கள் காலையிலேருந்து ஒரு 8 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா மீதி அந்த 2 வேளையை வந்து தண்ணி மட்டும் குடிச்சே உடம்பு குறைச்சிடலாம். நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி மட்டும் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடம்பு குறையும். இது 100% உண்மையான விஷயம். நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டாலும் இதான் சொல்லுவார். ஏன்னா காலையில் எந்திரிச்சனே வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சிட்டு பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு மறுபடியும் அதை ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஓகே. மத்தியானத்துக்கு ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பசி ஆட்டோமேட்டிக்காக எடுக்க ஆரம்பிச்சு, யாராக இருந்தாலும் சரி 6 மணி நேரத்துக்கு மேலே பசி எடுக்கும். அப்போ என்ன பண்ணணும், ஹிமாலயா சால்ட்டுன்னு ஒன்று இருக்கும் ரெட் கலரில், அதை வந்து தண்ணியில் கலக்கி குடிச்சுக்கோங்க. அது வந்து என்ன ஹிமாலயா சால்ட்டு இல்லைன்னா என்ன சத்து இருக்குன்னா எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இருக்குது. அதனால் உங்கள் பிரெயினுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜி கொடுக்கும். இன்னும் ஒரு 4 மணி நேரம் உங்களுக்கு வந்து பசி எடுக்காமல் இருக்கும். நீங்கள் அதை குடிச்சிட்டே வந்தீங்க, அதை குடிச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடம்பு குறைஞ்சிடும். இது எப்படி உடம்பு குறைக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டு இருப்பீங்களா, அப்போ என்ன ஆகும், இருக்கிறது எல்லாமே சுத்தம் பண்ணி அதை வெளியேற்றிடும். அதே மாதிரி இந்த வயிற்றுல கொழுப்பு அதிகமாக இருக்குல்ல, அந்த பகுதி எப்போ சுத்தம் பண்ணுன்னா இதை எனர்ஜியில் எடுக்கும். உடம்புல இருக்கிற எனர்ஜி எடுத்து யூஸ் பண்ணிக்கும். கடைசியில் உங்களுக்கு உடம்பு சோர்வாகும் பார்த்தீங்களா, கை கால்லாம் ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறம் வெறுத்து அப்படியே போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹிமாலய சால்ட் குடிக்கும்போது உங்களுக்கு எலக்ட்ரிக் எனர்ஜி வரும். அதே சமயம் அந்த வயிற்று சுற்றி இருக்க அந்த கொழுப்பு வந்து எனர்ஜியை மாற்றிக்கும் மக்களே, புரியுதா? அந்த வயிற்றுல இருக்க கொழுப்பை எனர்ஜியாக மாற்றிக்கும், புரியுதா? ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி குடிக்கிறீங்களா, அதனால என்ன பண்ணும், உடம்புல இருக்க எல்லா இதையும் யூஸ் பண்ணி அதோட எனர்ஜியை மாற்றிக்கும். கடைசியில தான் வந்து அந்த வயிற்றுல சேர்ந்து இருக்க கொழுப்பை வந்து எனர்ஜியை மாற்றும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரே நாளில் 2 கிலோ குறைஞ்சிரும் மக்களே. டெஃபினட்டாக சொல்கிறேன், ஒரு நாளில் 2 கிலோ குறைஞ்சிரும். 2 கிலோ 2.5 கிலோ குறைஞ்சிரும். இதே மாதிரி டெய்லி வராது, வாரத்தில் ஒரு நாள் இந்த எக்ஸசைஸ் இந்த இது மட்டும் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ரிசல்ட்டு பயங்கரமாக இருக்கும். இது நான் சொன்னதில்லை, டாக்டரே சொல்லியிருக்காங்க. எந்த டாக்டர் இருக்காங்க. ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? வந்து நேற்று நான் லைவ் போடும்போது நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஆனால் லைக் எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு அப்னீஸ்வரன், இது வரைக்கும் நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இது மாதிரி வந்து தொடர்ந்து நான் போட்டுகிட்டே இருக்கணும்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள்.